ஓம் சகனாபவது சகனௌ புனக்து சக வீரியம் கரவாவகை தேஜஸ்வினா அதீதம் அஸ்து மா வித்விஷாவகைஹி. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. இன்றைக்கி நம்ம அறிவியல் ஆன்மீகம் ரெண்டுத்துலேயும் தனித்தனியாகவும் கலந்தோம். நமக்கு பதில் ஒன்று தான். அதை புரிஞ்சுக்கிறவங்க அதை ஆன்மீகம்னு புரிஞ்சுக்கலாம், அறிவியல்னு புரிஞ்சுக்கலாம். இங்கே இங்கே ஒரே பிளாட்ஃபார்ம் தான், எல்லாமே அறிவு தான். அதில் ஆன்மீக அறிவு அப்புறம் அறிவியல் அறிவுன்னு ரெண்டு இல்லை, எல்லாமே ஒரு பொருள் குறித்ததா. அதை நம்ம பார்ப்போம். இந்த அறிவியல் கேள்வியெல்லாம் சாதாரண வாழ்க்கையில் நம்ம உடம்பு சம்பந்தமானது, சமையல் சனமா சம்பந்தமானது, உணவு சம்பந்தமானது, உறவுகள் பற்றிய சம்பந்தமானது, மனசை பற்றிய சம்பந்தமானது. எந்த கேள்வி வேணால் நம்ம கேட்டுக்கலாம். ஏன் இப்படி இருக்குது, ஏன் இப்படி இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கணும். ஏன்னு வந்து கேள்வி கேட்டு தெரிஞ்சிட்டோம்னா அந்த துன்பம் போயிடுது. ஏன் அப்படின்னு கேட்கணும். எனக்கு ஏன் கோவம் வருது கேட்டு தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சிருச்சுன்னா கோவம் வராமல் பண்ணிடலாம். எனக்கு ஏன் பயம் வருது அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டோம்னா பயம் வராமல் பண்ணிடலாம். தெரிஞ்சுக்கலைன்னா பயத்துக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். இல்லைன்னா கோ கோவம் வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம வந்து காரணத்தை கண்டுபிடிச்சிட்டோம்னா வெட்டிடலாம். காரணம் எங்கேன்னு தெரிஞ்சிடுச்சுன்னா வெட்டிடலாம். எங்கேருந்து இந்த எலி வருதுன்னு தெரிஞ்சிருதுன்னா அந்த பொந்து அடைச்சிடலாம். எங்கேருந்து எது புறப்படுதுன்னு தெரிஞ்சுன்னா அது மூலத்தை வெட்டிடலாம். அதுக்கு அதோடைய பிஹேவியர்லாம் கண்டுபிடிக்கணும். ஒரு திருடனுடைய பிஹேவியரை நல்லா கண்டுபிடிச்சுன்னா அவனை கண்டுபிடிச்சிடலாம். அவன் எங்கே இருக்கிறான், அவனுடைய காதலி வீடு எங்கே இருக்குது, அவன் எங்கே சாப்பிடுவான், அவன் என்னென்ன எங்கே பொருள் வாங்குறான், அவன் எந்த டிரான்சாக்ஷன் பண்ணுறான், அவன் செல்ஃபோனில் ஜிபிஎஸ் எங்கே இருக்குது, இதெல்லாம் நடமாட்டத்தை பார்த்தோம்னா அவனை nab, we can nab them. Two டேஸில் பிடிச்சிடலாம். தப்பிக்கவே முடியாது. நம்ம மனசும் ஒரு திருடன் தான். அவன் எங்கே சுற்றுறான், எங்கே போகிறான், அவன் பழக்க வழக்கெல்லாம் என்ன, அவன் அடிக்கடி எந்த இடத்துல விசிட் பண்ணுறான், இந்த மனசை கேட்கணும். நீ எங்கே நீ விசிட் பண்ணுற, யாரை போய் பார்க்குற, எதை போய் தேடிட்டு இருக்கிற அப்படின்னு தெரிஞ்சிருதுன்னா துன்பம் எதனால் வருதுன்னு தேடணும். நம்ம எதை தேடி நம்ம துன்பத்தை தேடணும். அப்புறம் மனசை வேரோடு வெட்டி எடுத்துடலாம். அப்புறம் மனசு நம்ம சொல் பேச்சு எல்லாம் கேட்கும். அதனால் கேள்வி கேட்டு நம்ம மனசை விசாரிக்கணும். மனம் மட்டும் இல்லை, எதையுமே கேட்காமே ஒத்துக்கூடாது. எதையும் கேள்வி கேட்காம ஒத்துக்கிட்டோம்னா நம்மளை நல்லா ஏமாற்றிடுவாங்க. விசாரிக்கணும், விலையை விசாரிக்கணும், நாலு கடையில் ஏறி விசாரிக்கணும். மாப்பிள்ளைக்கு பார்க்குறோன்னா மாப்பிள்ளை பற்றி நல்லா விசாரிக்கணும். எந்த உண்மையும் விசாரிக்காமல் எடுத்துக்கூடாது. அதுதான் இந்த இந்த நேரத்தில் நம்ம செலவு பண்ணுற நேரம். விசாரணை என்று ஏற்றிக்கொள்வது வந்து அவிச்சார சித்தி அப்படிம்பாங்க.
Accepting without enquiry. விசாரிக்காமலே ஒன்று ஆமாம் உண்மைதான் முடிவு கட்டிடக்கூடாது. விசாரிச்சுட்டு அப்புறம் முடிவு கட்டிக்கலாம். இப்போ ஆரம்பிச்சுக்கலாம்.
இது வாட்ஸ்அப் கொஸ்டின் சுவாமிஜி. வாசுதேவன் வாசுதேவனுங்கிற ஒருத்தர் கேட்டிருக்காங்க. இந்த அதாவது எனக்கு உள்ளும் வெளியும் எல்லாமே பிரம்மம் என்று என்னால் பார்க்க உணர முடிகிறது. என் கேள்வி கேள்விகள் என்ன அப்படின்னா, இந்த நிலையில் என் மனது, வாக்கு, உடல் இந்த மூன்றின் மூலம் நான் செய்யும் காரியங்கள் என்ன ஆகின்றன? அவற்றின் கர்ம பலன் என்னை எந்த விதத்தில் பாதிக்கிறது? இதில் எது என் பிராரப்த கர்ம பலன் அப்படின்னு கேட்டிருக்காங்க சாமிஜி.
அதாவது தான் பிரம்மம்னு உணர்ந்த பின்னாடி அவன் செய்கிற வேலை ம மனசாலும் வாக்காலும் உடம்பாலும் செய்யக்கூடிய கர்மத்தோட பலன் அவனுக்கு சேருமா, அது எங்கே போய் சேரும் அப்படின்றத மெயினாக கேட்டிருக்காங்க சார்.
பிரித்து மூணு பேர் மூணாக கேட்டிருக்காங்க.
காசி போன்ற இடத்துலலாம் நிறைய அப்புறம் துறவிகள்லாம் இருக்கிறாங்க. அவங்க பிச்சையும் எடுப்பாங்க. நம்ம யார் உண்மையான துறவி பொய் துறவிலாம் தெரியாது. நிறைய பேர் அங்கே இருக்கிறாங்க, சன்னியாசிங்க இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் பேங்க் அக்கௌண்ட்டு போஸ்ட் ஆஃபீஸில் எங்கேயாவது பேங்க் அக்கௌண்ட்டு வச்சுருப்பாங்க. அவங்களுக்கு உற்றார் உறவினர் யாரும் கிடையாது, நாமினியும் கிடையாது. இப்படியே அவங்களோட அக்கௌண்ட்டில் பத்து லட்சம் கூட சேர்ந்துடும், இருபது லட்சம் கூட சேர்ந்துடும். பத்து வருஷமாக அங்கே இருக்கிறார், அவர் இறந்துட்டார். அந்த காசு யாருக்கு போகும்?
இல்லை, ஃபஸ்ட்டு கோயில்.
கோயிலுக்கு எப்படி கொடுப்பாங்க? பேங்க்கு அது நேஷ்னல் மணியில் போயிடும், கவர்மெண்ட்டுடைய அதில் காந்தி கணக்கில் போயிடும் இல்லையா?
கவர்மெண்ட்.
அப்போ காந்தி தான் இறைவன் நம்ம நாட்டுக்கு. அப்போ ஒரு ஆள் உரிமை கொண்டாடுற ஒருத்தர் இருந்தான்னா அந்த கர்ம பலன்லாம் அவனுக்கு தான் போகும். இந்த உடம்புக்குள்ளே நான்ங்கிற ஒருத்தன் இந்த உடம்புல மட்டும்தான் இருக்கிறேன், இது என் சரீரம், இது என் வீடு, இது என் உறவு, எனது அப்படின்ட்டு நான் எனது அப்படின்னு ஏதோ ஒரு லோக்கலைஸ் பண்ணுறான். இந்த உடம்புக்குள்ளே தன்னை வச்சுக்கிறான். வச்சுக்கிட்டு அவன் வந்து நல்லதும் செய்கிறான், கெட்டதும் செய்கிறான், நல்லதும் பேசுகிறான், கெட்டதும் பேசுகிறான், நல்லதை நினைக்கிறான், கெட்டதை நினைக்கிறான். சில பேர் வந்து வாயால் சொல்லியே கொண்டு கொண்டுடுவாங்க. சில பேர் வாயால் சொல்லி வாழ வைப்பாங்க. சிலர் உடம்பால் உழைச்சி ஹெல்ப் பண்ணி நம்ம தான் உதவி செய்கிறாங்க. சில பேர் உதவி செய்யாமலே ஒரு உடம்பை கெடுத்துடுறாங்க, மற்றவங்களுக்கு ஏதோ துன்பம் கொடுக்குறாங்க. அம்மா அப்பா வந்து உதவி செய்திருக்கணும் கையால் தூக்கி, அவங்க செய்ய மாட்டேங்கிறாங்க. இப்படி உடம்பாலே நம்ம சில காரியம் செய்கிறோம், செய்யாமல் விட்டுறோம். வாயாலும் சில காரியத்தை செய்கிறோம், செய்யாமல் விட்டுறோம். மனசாலேயும் சில சமயம் நம்ம மனசை துன்படுத்துகிறோம். ஒருத்தர் நம்ம த ஒருத்தரை தொடர்ந்து நம்ம தீவிரமாக எண்ணும் பொழுது அது அன்பாக இருந்ததுன்னா அவங்கள காப்பாற்றுது.
ஒருத்தரை பற்றி வெறுப்பு இருந்து இருபத்தி நாலு மணி நேரம் வெறுத்துக்கிட்டே இருந்தோம்னா அவங்களே அந்த யாரை வெறுத்தமோ அவங்க வந்து துன்பம் கொடுக்கும். மனசால் நிறைய துன்பத்தை கொடுக்குறாங்க ரெண்டுமே. அப்போ மனம், வாக்கு, காயம் இந்த மூன்றாலும் நான் என்ற உணர்வோடு ஒருத்தன் செய்தான்னா அதனால் உண்டாகிற புண்ணியமும் இருக்கும், பாவமும் இருக்கும். அது யாருக்கு போகும்? நானுங்கிறவனு தான் போகும். எவன் ஒருவன் இங்கே நானே கிடையாது, இருப்பது உள்ளே இருக்கிறது பிரம்மம், வெளியே இருக்கிறது பிரம்மம். அங்கே நான் பிரம்மம்னு ரெண்டு இல்லை, நான் உலகம் ரெண்டு இல்லை, நான் இந்த ஜனங்கள்னு ரெண்டு இல்லை, இருப்பது ஒன்றே ஒன்று பிரம்மம் அப்படின்ற அறிவோட அவன் பேசுகிறான்னு வைங்க, என்ன பேசுவான்? அவன் பேச்சில் ஏதாவது வஞ்சனை இருக்குமா? புண்ணியமானது தான் பேசுவான் அவன். அவன்கிட்ட எதுவுமே பாவம் செய்யப்படுற வார்த்தையே வராது. எவன் ஒருவன் எங்கும் இருக்கின்ற பிரம்மன் தான் எல்லார்கிட்டையும் அறிவாக இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்ட பிறகு அவன் எதை குறித்து யாரை நொந்துக்குவான்? யார் அவனை வந்து புண்படுத்த முடியும்? அவன் எதை லாபத்துக்காக ஒருத்தன் பேரை வந்து பொய் சொல்லுவான்? பொய் சொல்கிறதெல்லாம் ஒரு லாபத்துக்கு தானே. இவனுக்கு எந்த லாபமும் வேண்டான்னும் போது எவன் ஒருவன் நான் எனதுங்கிற அகங்காரம் மமகாரம் இது ரெண்டுத்தையும் விட்டுட்டான்னு வைங்க, இருக்கும். ஆனால் அதை வந்து ஒரு பலம் பிடிச்சி வச்சுக்கிறது இல்லை. அப்படிப்பட்டவனுடைய செயல்கள்லாம் அது வாக்காலேயோ அல்லது சரீரத்தாலேயோ மனசாலேயோ இருந்ததுன்னா அது தர்மமாக தான் இருக்கும். அதர்மமாக இருக்க வாய்ப்பே கிடையாது, வாய்ப்பே கிடையாது. அப்படி அதர்மமாக இருக்குதுன்னா அவனுக்கு ஏதோ லாபம் இருக்குதுன்னு அர்த்தம். அப்போ அவனுக்கு லாபம்னா நானுன்னு ஒன்று ஆள் உள்ளே வந்துடுவான். நானுங்கிற ஆளே உள்ளேன்னா அவன் செயலாக யார் செயலாக இருக்கும்? ஈசன் செயல்னு செய்வான். அவன் பேசுகிறது ஈசனுடைய பேச்சு அப்படின்னும் போது அதனோட லாப நஷ்டம் யாருக்கு போகும்? யார் செய்தாங்களோ அவனுக்கு தானே போகும். இவன் சொல்கிறான் ஈசன் செய்தாங்கிறான். அப்போ ஒருத்தன் நடிக்கலாம், தனக்கு செய்துட்டு ஈசன் செய்தான்னு சொல்லிட்டோம்னா பாவ புண்ணியம் எனக்கு வராது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறான். மற்றவங்களாம் ஏமாறலாம், ஆனால் அவன் ஏமாற மாட்டானே. அவன் அவனுக்கு நல்லா தெரியுமில்லை. அப்போ அக்கௌண்ட் அவனுக்கு தான் போகும். எப்படி வந்து இந்த இந்த துறவிகள்லாம் இறந்த பிறகு அந்த அக்கௌண்ட்டுக்கு ஆளே இல்லாத போச்சோ, அவன் இறந்த பிறகு. ஆனால் இந்த வாழ்ந்து கொண்டிருக்கின்ற துறவி, இந்த ஞானத்தில் இருக்கிற ஞானி, அவன் எதை செய்தாலும் அவன் சுயலாபத்துக்கு செய்வதில்லை. நான் என்பதற்காக எனது என்பதற்காக செய்யலை. ஆனால் செய்துக்கிட்டே இருக்கிறான், அவன் பேசிக்கிட்டே இருக்கிறான், அவன் எண்ணிக்கிட்டே இருக்கிறான். அதனால் உண்டாகின்ற பாப புண்ணியங்கள் அவனை போய் சேரவே சேராது. அதனால தான் ஞானம் எல்லா பாபத்தையும் எரித்து விடுகிறதுங்கிறார். எல்லா பாபத்தையும் எரித்து விடுகிறது. திருமூலரே சொன்னார்ல, முந்தை வினையின் முடிச்ச அமைப்பர், பிந்தை வினையை பிடித்து பிசைவர், சென்னியில் வைத்த சிவன் அருளாலே. அப்போ இறைவன் காரியம்தான் அப்படின்னு தெரிச்சு அவன் தன் காரியத்தை இறைவன் காரியமாக செய்துட்டு செய்கிறவங்ககிட்டையும் அவனும் இறைவன் நினச்சி செய்கிறன்ற ஒருத்தனுக்கு அவன் செய்கிற பாவ புண்ணியங்கள்லாம் இறைவன் மாட்டே செல்கிறது. அப்புறம் அதில் வந்து பாபங்கிறதுக்கு இடமே இல்லை. இந்த இயற்கை ஏதாவது செய்தால் அந்த இயற்கையை பாபம்னு சொல்கிறோமா? இந்த வெயிலை யாரும் பாவின்னு சொல்கிறாங்களா? மழை யாரும் பாவின்னு திட்டுறாங்களா? தர்மம்னு சொல்கிறாங்களா? தர்மமும் இல்லை, அதர்மம் இல்லை, அதனுடைய இயல்பில் இருக்குது. அப்போது எவன் ஒருவன் சாதுவோ, அவன் சன்னியாசியோ, இந்த ஞானியோ, அவன் சுயலாபத்திற்காக எதையுமே செய்வதில்லை. சுயலாபத்தை செய்தால் அதில் லாப நஷ்டம் அவனுக்கு போகும். தான் என்ற உணர்வு இல்லாமல் அவன் செய்து கொண்டிருக்கிறான்னா அவனுடைய செயலினுடைய பலன்களெல்லாம் இல்லாமல் போகாது, கட்டாயம் இருக்கும். அது இறைவனுடையதாக போயிடும், அது இயற்கையினுடைய பங்காக போயிடும், அது எல்லாருக்கும் பயன் தருவதாக மாறிடுங்க. தத்துவபோதங்கிற நூலில் ஒன்று சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஞானி ஐம்பது வயசில் ஞானி ஆயிட்டான். அதன் பிறகு அவன் வந்து அதர்மமாக செய்யறதில்லை, எல்லாம் தர்மமாக தான் செய்கிறான். அதெல்லாம் புண்ணியம் தான் வருது. ஆனால் அந்த புண்ணியத்தை அரும்ப அனுபவத்தை அவன் பிறக்கணும், அந்த புண்ணியத்தை அவன் என்ஜாய் பண்ணணும் இல்லையா? அப்போ இன்னொரு உடம்பு வேணும். அதனால் பிறக்க மாட்டானா? ஏன்னா அவன் புண்ணியத்தை ஈட்டலையா, புண்ணியம் கிடைக்கும்னு செய்யலையா, அது நிஷ்காமியமாக செய்திருக்கக்கூடிய கா அது ஆசையில்லாமல் செய்யப்பட்ட கர்மங்கள் அப்படின்னு. இப்போ வியாசர் இருந்தார், சங்கரர் இருந்தார், வித்யாரண்யர் இருந்தார், அப்புறம் தயானந்த சரஸ்வதி, குருபரானந்தர் போன்றவங்கெல்லாம் ஞானம் வந்த பிறகு ஓயாமல் பேசினாங்க. எத்தனையோ பேருக்கு உபதேசம் கொடுத்தாங்க. ஆனைக்கட்டியில் ஆசிரமெல்லாம் கட்டினார், வெளிநாட்டிலையும் கட்டியிருக்கிறாரு. அப்படியெல்லாம் அவர் செய்தார். அதெல்லாம் புண்ணியம் தானே. அப்போ தயானந்த சரஸ்வதி அந்த புண்ணியத்தை அனுபவிக்க பிறப்பாரா? என்ன பிறக்க மாட்டார். ஏன்? யாருக்காக செய்தார் அவர்? தனக்காக செய்திருந்தார்னா அவர் அனுபவிப்பார். அவர் தனக்காக செய்யாததுனால அந்த பலன் எல்லாமே இறைவனுக்கு தான் போய் சேரும். இறைவன் அதை யாருக்கு கொடுப்பார்? இந்த புண்ணியத்தை இவ்வளோ புண்ணியம் செய்திருக்கார், யாருக்கு கொடுப்பார் அப்படின்னு ஒரு கேள்வி வருது. இப்போ தயானந்த சரஸ்வதியோ அல்லது யாரோ ஒரு ஒரு மகானோ ஞானம் வருவதுக்கு முன்னாடி கட்டாயம் தப்பு செய்திருப்பாங்க இல்லையா? அப்போ பாபம் இருக்கும் இல்லையா அவங்க அக்கௌண்ட்டில்? அவங்க இருக்கிற அக்கௌண்ட்டில் இருக்கிற பாபங்களும் அவங்க இருக்கிற புண்ணியங்களும் எங்கே போகும்? இறைவன் வசம் போயிடுச்சு. அந்த இறைவன் அதை வச்சுக்க முடியாது, அழிக்கவும் முடியாது. எப்பவுமே ஒரு காரியம் நடந்துருச்சுன்னா அந்த காரியத்துக்கு விளைவு உண்டாகணும், அது நியதி. ஒரு காரியம் செய்துட்டு அந்த விளைவு வராதுன்னு யாரும் சொல்லவே முடியாது. புண்ணியம் செய்துட்டு அந்த புண்ணியம் பலன் வராதுன்னு சொல்லவே முடியாது. அப்போ இறைவன் என்ன பண்ணுவார்? அவர் இவ்வளோ புண்ணியம் பண்ணி வச்சுருக்கிறான், இவ்வளோ பாபமும் பண்ணி வச்சுருக்கிறான். இப்போ அவன் அக்கௌண்ட்டுக்கு அவன் உடம்பு கொடுத்து அவனை அனுபவிக்க முடியாது. இவர் கையில் இப்போ மாட்டிகிட்டு இருக்கு. இப்போ ஸ்பெண்ட் பண்ணணும். இப்போ கவர்மெண்ட் கிட்ட இருக்கிற பொருளை எப்படி ஸ்பெண்ட் பண்ணணும்? எப்படி பண்ணணும் சொல்லுங்கள்? கவர்மெண்ட் தப்பு செய்கிறவனை தண்டிக்கிறது சிறைச்சாலையை கட்டும் இல்லை, நன்மை செய்கிறவனுக்கு வேண்டி டேமு, ரோடு, உணவு எல்லாத்தையும் கொடுக்கும்.
அதே மாதிரி ஒரு துறவி பிரம்மஞானி அவன் வாழ்நாளில் செய்த பாப புண்ணியங்களெல்லாம் எங்கே போகுன்றது ஒரு உதாரணம் சொல்கிறாங்க. அந்த துறவியை யாரெல்லாம் ஆதரவு தந்து அவருக்கு சகாயெல்லாம் கொடுத்து குரு சேவையோ செய்துக்கிட்டு அவரை புகழ்ந்துக்கிட்டு இருந்தால் கூட போதும், அவரை பாராட்டிட்டு இருந்தால் கூட போதுமா, அவங்க புண்ணியமெல்லாம் அவங்களுக்கு போயிடுமா, அவர் செய்த புண்ணியமெல்லாம் அவங்க எடுத்துகிட்டு போயிடுவாங்களாம். இப்போ துறவியை யாராவது நமஸ்காரம் பண்ணி வாழ்த்திட்டா அவர் புண்ணியம் அவர்கிட்ட போயிடும். யாராவது ஒருத்தர் அவர் மேலே பழி சொல்லி அவரை அழிக்கிறதுக்கோ அவரை துன்பம் கொடுக்கறதுக்கோ முயன்றாக்கா அவர் செய்த பாவமெல்லாம் அவங்க போயிடுவாங்க. இப்படி இறைவன் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிடுறாரு. இப்போ கவர்மெண்ட் என்ன பண்ணுது, ஒரு துறவி கொடுத்த பாவம் அவன் சம்பாதிச்ச பணத்தெல்லாம் ஜெயில் கட்டவும் யூஸ் பண்ணுவாங்க, ஆசிரமம் கட்டவும் பயன்படுத்திக்குவாங்க. அது யார் யார் என்ன பயன்படுத்துகிறாங்க அங்கே போயிடும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. விவசாயி கூட கண்டு.